Avadhut Sathe ஒரு பிரபலமான டிரேடிங் பயிற்சியாளர். இவர் Avadhut Sathe டிரேடிங் அகாடமி என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இதுவரை 4.1 லட்சத்திற்கும் அதிகமானோர் இவரது வகுப்புகளில் கலந்து கொண்டுள்ளனர். இவரது பயிற்சி கட்டணம் சில ஆயிரங்களில் தொடங்கி மெண்டர்ஷிப் திட்டங்களுக்கு 6,75,000 ரூபாய் வரை வசூலிக்கப்பட்டுள்ளது. செபி நடத்திய விரிவான விசாரணையில் ASTA வெறும் டிரேடிங் வகுப்புகளை மட்டும் நடத்தவில்லை என்று தெரிய வந்துள்ளது. அவர்கள் குறிப்பிட்ட பங்குகளை வாங்கவோ விற்கவோ பரிந்துரைப்பது, லைவ் மார்க்கெட் ஆலோசனைகள் மற்றும் டிரேடிங் செய்வதற்கான நேரடி அறிவுரைகளை வழங்கியதாக கூறப்படுகிறது. சட்டப்படி இவை அனைத்தும் முதலீட்டு ஆலோசனை வகையைச் சேரும். இந்தியாவில் இது போன்ற ஆலோசனைகளை வழங்க செபியில் பதிவு செய்வது கட்டாயம். ஆனால் ASTA எந்தவித அதிகாரப்பூர்வ பதிவும் இல்லாமல் இந்த சேவைகளை வழங்கியதாக செபி கூறுகிறது. செபியின் தகவலின்படி ASTA தனது படிப்புகள் மற்றும் திட்டங்கள் மூலம் சுமார் 601 கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. இதில் பெரும்பகுதி பதிவு செய்யப்படாத ஆலோசனை சேவைகள் மூலம் ஈட்டப்பட்டதாக செபி நம்புகிறது. எனவே சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட வருமானம் என கூறி 546 கோடியை முடக்கி செபி உத்தரவிட்டுள்ளது. ASTA மாணவர்களின் டிரேடிங் கணக்குகளையும் செபி ஆய்வு செய்தது. அதன் முடிவுகள் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. 65% மாணவர்கள் 6 மாதங்களுக்குள் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். மொத்த நஷ்டம் 1,93,00,000 ரூபாய். Avadhut Sathe மற்றும் அஸ்டாவின் சொந்த டிரேடிங் கணக்குகளிலேயே கடந்த சில ஆண்டுகளில் 6 கோடி ரூபாய்க்கும் மேல் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அகாடமி விளம்பரப்படுத்திய பல வெற்றி கதைகள் மிகைப்படுத்தப்பட்டவை என்பதையும் செபி கண்டுபிடித்தது. உதாரணமாக, 1 கோடி ரூபாய் முதலீட்டாளர் என்று சொல்லிக்கொண்ட ஒருவர் உண்மையில் சுமார் 4 லட்சம் ரூபாய் மட்டுமே சம்பாதித்துள்ளார். செபி Avadhut Sathe மற்றும் ASTA மீது பின்வரும் தடைகளை விதித்துள்ளது. பங்குச்சந்தை தொடர்பான எந்த ஆலோசனையும் வழங்கக்கூடாது. டிரேடிங் பயிற்சி வகுப்புகளை நடத்தக்கூடாது. பங்குச் சந்தையில் நேரடியாக ஈடுபடக்கூடாது. மேலும் இந்த வழக்குடன் தொடர்புடைய அனைத்து வங்கி மற்றும் டிமேட் கணக்குகளும் முடக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமின்றி விளம்பர உள்ளடக்கங்கள் அனைத்தையும் நீக்கவும் செபி உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவில் ஒரு டிரேடிங் இன்ஃப்ளூயன்சர் மீது எடுக்கப்பட்ட மிகப்பெரிய நடவடிக்கை இதுதான். இது மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்கிறது. கற்பிப்பதற்கு அனுமதி உண்டு. டிரேடிங் எப்படி செய்வது என்று வழிகாட்ட அனுமதி உண்டு. ஆனால் செபியில் பதிவு செய்யாமல் குறிப்பிட்ட பங்குகளை வாங்க அல்லது விற்கச் சொல்வதோ, லாபத்திற்கு உத்தரவாதம் அளிப்பதோ அல்லது டிரேடிங் சிக்னல்களை வழங்குவதோ சட்டவிரோதம். இன்ஃப்ளூயன்சர்களை நம்பும் லட்சக்கணக்கான ரீடெயில் முதலீட்டாளர்களுக்கு இந்த வழக்கு ஒரு எச்சரிக்கை மணி. டிரேடிங் என்பது ஆபத்து நிறைந்தது. ஆன்லைனில் இருக்கும் எல்லா குருக்களும் நம்பிக்கையானவர்கள் அல்ல. இந்த வழக்கு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக், ஷேர் மற்றும் Subscribe பண்ணுங்க. நன்றி.